இது பேர் ரோடு. அப்படியே எடுத்துட்டு போய் காமிச்சான் நம்மால கலெக்டருக்கு முன்னால.
அப்படியே என்னோட போட்டோ
ஏன் அப்படி ரோடு போடுற? அண்ணே அன்னைக்கு ஒரு 500 ரூபா எலெக்ஷன் அன்னைக்கு, ஆமா உங்க வீட்டுல மட்டும் 5 ஓட்டுனே 2500 ரூபா, அப்புறம் நீங்க எக்ஸ்ட்ரா வேற ஒரு 1000 ரூபா கேட்டீங்க, 3000 ரூபா கொடுத்தோம்னே. ஆமா ஞாபகம் இருக்கு. அதுக்கு என்ன, அதானே இந்த காசு, இதுல இருந்தே எடுத்தானே கொடுக்கணும். அப்புறம் எங்க இருந்து தருவேன்? எங்க அப்பா வீட்டு காசை எடுத்து உனக்கு கொடுப்பேன். நம்ம பணங்க, நாம கட்டுற வரி பணம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போனா மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல. என்ன காரணம்? காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனாலதான். அதுக்கு வர வேண்டிய பணத்தை எங்கேயோ ஒதுக்குறான். நல்ல ரோடு இல்ல. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் மாத்திரம் கிராம பஞ்சாயத்துகளுக்கு பணம் கொடுக்கலைன்னா எந்த கிராம பஞ்சாயத்து இயங்காது. நான் சவால் விடுறேங்க, இங்க யாராவது திமுக காரங்க யாராவது விவரம் தெரிஞ்சவங்க இருந்தா மேடைக்கு வா.
முகம் தெரியுற மாதிரி.
6 லட்சம் ரூபாயிலிருந்து 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நரேந்திர மோடி பணம் கொடுக்கிறாரு. மறுத்து பாரு நீ. Central fund, finance commission allocation. சின்ன கிராம பஞ்சாயத்து வந்து 6 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு, பெரிய பஞ்சாயத்துக்கு 60 லட்சம் ரூபாய் கொடுக்கறது யாரு? 6லிருந்து 60 வரை நரேந்திர மோடி கொடுக்கிறாருங்க பஞ்சாயத்துக்கு. தமிழ்நாட்டில் இயங்குற ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பணம் மத்திய அரசாங்கத்திடமிருந்து வருது. மாநில அரசாங்கத்தில் என்ன பணம் வருது? கேரளாவில போய் பாருங்க, மார்க்சிஸ்ட் அரசாங்கம் இல்லை, எப்போயுமே கேரளாவில பஞ்சாயத்துக்கு போய் பேங்க் அக்கௌண்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தினுடைய வங்கி கணக்குலையும் 10 கோடி 20 கோடி டெபாசிட் இருக்கும். அவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கணும் ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும். தமிழ்நாட்டை வந்து பாருங்க, ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் பற்றாக்குறை இருக்கும். தின்னாச்சு தின்னாச்சு. இதெல்லாம் கேட்க வேண்டிய நாமோ எதை பத்தி அக்கறை கிடையாது, எதை பத்தி அக்கறை. அதனாலதான் சொல்றேன் நானு, இன்னைக்கு தமிழகத்தின் தேவை நேர்மையான வேட்பாளர்கள் இல்ல, நேர்மையான வாக்காளர்கள் தேவை. வாக்காளர் நேர்மையா இருக்கணும். நீ கரெக்டா இருப்ப, 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுவ, அப்புறம் கட்சிக்காரர்கள் நேர்மையா இருக்குன்னு நினைப்பேன் நீ. இந்த கேள்வியை நாங்கள் திமுக ஓட்டு போட்டு அத்தனை பேர்த்தையும் கேட்போம். அந்த உரிமை இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு இருக்கு, அதனால கேட்போம். நான் நேர்மையா இருக்கேன்னு நீ நினைக்கிட்ட, நீ நேர்மையா இரு, நீ ஏன் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்ட? எத்தனை பேர் பணம் வேணான்னு சொன்ன? என் ஓட்டை விற்க மாட்டேன்னு எத்தனை பேர் சொன்ன? அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அவனுக்கு பெரிய மூலதனம் பணம் தான் வச்சிருக்கேன், அடிச்சு எவ்வளவு எவ்வளவு பணம் வருது. ஒரு மாநிலத்தில் ஆட்சி செய்யற ஒரு கட்சிக்கு இவ்வளவு 1000 கோடி ரூபாய் பணம் வரும், தேர்தலில் செலவழிக்க முடியும் என்றால் 15 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கிற bjp, மத்திய அரசு நோட்டு அடிக்கிறது எங்க கவர்மெண்ட் எவ்வளவு கொடுக்க முடியும் வச்சுப்பாரு. bjp கவர்மெண்ட் தான் நோட்டே அடிக்கிறோம் நாங்க. நரேந்திர மோடி தான் நோட்டு அடிக்கிறார் ரிசர்வ் பேங்க்.
15 ஸ்டேட்ல சிஎம் எங்க சிஎம்? ஒரு ஸ்டேட்ல ஆட்சிக்கு இப்படி இப்படி இவ்வளவு பணத்தை கொட்டுறீங்கன்னா எங்களால் எவ்வளவு முடியும்? அப்ப நாங்க ஏன் அதை செய்யவில்லை என்றால், இந்த வாக்காளருடைய ஓட்டு விற்பனைக்கு அல்ல, இது புனிதமானது என்று நாங்கள் நினைக்கிற காரணத்தினால இது விற்பனைக்கு அல்லன்னு நினைக்கிறோம். நீ எல்லாத்தையும் வேலை பேசுற, எல்லாம் வேலை பேசுற. ஒவ்வொரு வாக்குச்சீட்டுக்கு பின்னாலையும் உனது புகைப்படமும் முகவரியும் இருப்பது மாத்திரம் இல்லை வாக்காளனேன்னு சொல்றோம் நாங்க. ஒரு இளைஞனை பார்த்து சொல்றோம், இதுக்கு பின்னால உன் போட்டோவும் உன் அட்ரஸும் மட்டும் இல்ல தம்பி, இந்த ஒவ்வொரு வாக்காளர் அடையாள அட்டைக்கும் பின்னால, வாக்குச்சீட்டுக்கும் பின்னால மகாத்மா காந்தி இருக்காரு, பாலகங்காதர திலகர் இருக்காரு, கப்பல் ஓட்டிய தமிழன் ஐயா வஉசி இருக்காரு, தீரன் சின்னமலை இருக்காரு, பெருந்தலைவர் காமராஜர் இருக்காரு. இவங்கெல்லாம் உருவாக்கு நேதாஜி இருக்கிறாரு, பசும்பொன் தேவர் இருக்காரு. இவங்களுடைய உழைப்பு, தியாகம், இவர்கள் அர்ப்பணிப்புனால்தான் ஒவ்வொரு வாக்காளனுக்கும் வாக்களிக்கிற உரிமை இந்தியாவுக்கு வந்துச்சு. அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டுமே என்ற ஆதங்கம் எங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்துல நான் இந்த மகுடஞ்சாவடி மக்களை, நாமக்கல் நாடாளுமன்ற மக்களை நான் பாராட்டுவேன். இவ்வளவு பணத்தை கொட்டி தீர்த்தும் கூட 1,10,000 பேர் தாமரைக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, தேசபக்திக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, நரேந்திர மோடிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பாதங்களில் நாங்கள் விழுந்து வணங்க தயாராக இருக்கிறோம். அதற்கு தான் இந்த கூட்டமே நடத்தும். ஆனால் அதே சமயத்தில் வாக்களிக்கவில்லை என்பதற்காக அவர்கள் நம்மை விட்டு அந்நியப்பட்டவர்கள். அவரும் நம்மவர்கள், நல்லவர்கள். எப்படி கண்ணாடியில் அப்படி புகை படர்ந்திருந்தா முகம் தெரியாதோ, அது மாதிரி வாக்காளர்களை கரப்ட் பண்ணி வச்சிருக்கிறான் தமிழ்நாட்டு அரசியல்ல. வாக்காளர்களையும் கரப்ட் பண்ணாதான், அவங்கள பிரைப் பண்ணாதான், அவர்களுக்கும் லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்றால் தான் நமது அரசியல் ஓடும் என்ற காரணத்தினால் அப்படி வச்சிருக்கான். ஆனா நீங்க நம்ம வீட்டுல அக்கா என்ன செய்வாங்க, ஒரு சின்ன துணி எடுத்து போய் அந்த கண்ணாடியை லேசா தொடச்ச மாத்திரத்துல அந்த புகை மறைந்து பளிச்சுன்னு முகம் தெரியுமில்ல. அதே மாதிரிதான் இந்த திமுக என்கிற புகை வாக்காளர் என்ற கண்ணாடியை மறைச்சிருக்கு. அப்படி போய் லேசா அப்படி தொடச்சு எடுங்க, பளிச்சுன்னு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம் தான் தெரியும் அந்த கண்ணாடியில. அப்படி ஒரு நிலைமை மிக விரைவில் வரப்போகுது தமிழ்நாட்டில். இல்லைன்னா இந்த ஆட்சியின் அவலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை மட்டும் எடுத்து பாருங்க, கிக்கி பிக்கின்னு சிரிச்சிருவீங்க. வடிவேலு சொன்ன மாதிரி அதை வாசிச்சீங்கன்னா கிக்கி பிக்கின்னு சிரிச்சிருவீங்க. தமிழ்நாட்டுக்கு புதிய ரயில் விடுவோம்னு தேர்தல் அறிக்கையில் இருக்கு. ரயில் விடுறது மாநில அரசா மத்திய அரசா? ரயில் விடுவோம்னு அந்த வழித்தடம் எல்லாம் வேற போட்டு தேர்தல் அறிக்கை விட்டுருக்கான். புதிய ரயில் விடுவோம்.
அரசு ஊழியர்களுக்கு பழைய முறையில பென்ஷன் தருவோம். தேர்தல் முடிஞ்ச மறுநாள் நிதியமைச்சரா பிடிஆர் வந்தார், எங்க ஊருக்காரரு. அவரை பத்திரிகையெல்லாம் கேட்டாங்க, இந்த பழைய முறை பென்ஷன் எப்ப வரும், நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்களே. அவர் சொன்னார், இது எப்பயுமே வராது அப்படின்னார். எப்பயுமே வராது. எப்பயுமே வராததை ஏன் தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க? அதுக்கு பேர் என்ன? இப்ப நாம இப்படி சொல்லியிருந்தா போர்ஜரின்பா. எப்பயுமே நிறைவேற்ற முடியாத ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் கட்சி தேர்தல் அறிக்கையில சொல்லி வாக்கு கேட்கிறதுன்னா இது போர்ஜரி இல்லாம வேற என்ன? இது பொய் தானே. முடியாதுன்னு சொல்லிட்டாரு நிதியமைச்சர். எப்பயுமே கொண்டு வர முடியாது பழைய முறை, அவ்வளவு பணமெல்லாம் இல்ல. நான் விரைவில் வெள்ளை அறிக்கை வெளியிடுவேன்டாரு. சரி, வெள்ளை அறிக்கை வெளியிட்டா என்ன சொல்லுவாருன்னு பார்த்தோம். இந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்ற முடியாது, தமிழ்நாட்டுக்கு 5.5 லட்சம் கோடி கடன் இருக்குன்னு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். ஒயிட் பேப்பர். 5.5 லட்சம் கோடி கடன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. போன எடப்பாடி ஆட்சியில் 5.5 லட்சம் கோடி கடன் வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடிமகன் மீதும் 1.25 லட்சம் பணம், 1,25,000 ரூபாய் கடன் சுமை இருக்கு. ஒவ்வொருத்த மேல இருக்கு 1,25,000 ரூபாய். பிடிஆர் ஃபாரின்ல படிச்சவர், அமெரிக்கா ரிட்டர்ன், அமெரிக்க வங்கிகள்ல போய் வேலை செஞ்சவர். அமெரிக்காவில போய் அவர் வேலை செஞ்ச எல்லா வங்கியும் மூடிட்டாங்க. ஒவ்வொரு வங்கிக்கு போவார், அந்த வங்கியை மூடிட்டு தான் மனுஷன் அடுத்த வங்கிக்கு போவார். கைராசியானவர். இவர் போய் வேலை செஞ்சாருன்னா அந்த பேங்க் க்ளோஸ், வேலை முடிஞ்சு. இப்ப தமிழ்நாட்டு வந்து நிதியமைச்சரா வேலை செய்யறாரு, தமிழ்நாடு க்ளோஸ். வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு 5 லட்சம் கோடிக்கு கடன் இருக்குன்னு. இப்ப 3 வருஷம் ஆச்சு. இப்ப வெள்ளை அறிக்கை கொடுங்க, இப்ப 8.5 லட்சம் கோடி கடன் இருக்கு. நீங்க வெள்ளை அறிக்கை கொடுத்து கடன் சுமை சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுல ஒரு 50,000 கோடியாவது குறைச்சிருக்கணும்ல, 1 லட்சம் கோடியாவது குறைச்சிருக்கணும்ல கடனை. ஆனா 3 லட்சம் கோடி நீங்கள் அதிகமா கடன் வாங்கிட்டீங்க. இன்னைக்கு 8 லட்சம் கோடி. இன்னைக்கு நம்ம நாட்டுல என்ன சொல்றாங்க? நம்ம நாட்டுல இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு மாதிரி 3 மடங்கு பெருசு மக்கள் தொகையில. அவங்களுடைய கடன் 8 லட்சம் கோடி இல்ல. மகாராஷ்டிராக்கு இல்ல, ஆந்திராக்கு இல்ல, கர்நாடகாக்கு இல்ல, பீகாருக்கு இவ்வளவு கடன் இல்ல. தமிழ்நாட்டுக்கு 8 லட்சம் கோடி கடன் இருக்கு. நம்பர் 1 கடன்கார மாநிலம் தமிழகம் என்கிற பெருமையோடு நாம இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். 40க்கு 40 சீட்டு திமுக கொடுத்திருக்கோம். ஏயா கொடுத்தேன்னா நம்பர் 1 கடனாளி ஆக்கிட்டார்ல, இல்ல ஏதோ ஒண்ணு நம்பர் 1 ஆக்கிட்டாருன்னா இல்லையா நம்மள திமுக நம்பர் 1 இருக்கிறதானே சார் முக்கியம். ஆமா, இன்னொரு நம்பர் 1 சொல்றேன்.
மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அதுல சொல்லப்படுகிறது, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. அந்த அறிக்கையில சொல்லுது, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவிலேயே ரொம்ப அதிகமான குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. நம்பர் 1 குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இப்பயும் தமிழனுக்கு பெருமை, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்ல. ஏன்? நம்பர் 1 கடனாளி நம்ம தான், நம்பர் 1 குடிகார நம்ம தான். இதை விட இந்த திராவிட ஆட்சியில வேற என்னங்க பெருமை வேணும்? இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு, நீயும் மண்ணு நானும் மண்ணு, எல்லாம் நம்ம மண்ணு. அதனால குடிக்கிறது நம்பர் 1. உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். இதே 100 வருஷத்துக்கு முன்னால் 1922ல இந்த சேலம் மாவட்டத்துல தான் முத முதல்ல மது விலக்கு வந்துச்சு. ராஜாஜி அப்ப கொண்டு வந்தார். தமிழ்நாட்டிலே முத முதல்ல மது விலக்கு வந்த ஒரு மாவட்டம் சேலம் மாவட்டம் தான் என்கிற பெருமை உங்களுக்கு எல்லாம் உண்டு. அப்ப மொத்தமே தமிழ்நாட்டுல 8 மாவட்டம் தான். அப்ப கோயம்புத்தூர் மாவட்டத்துல கள்ளுக்கடை எடுக்க ஆளே இல்லை. கலெக்டர் வந்து கள்ளுக்கடை லைசன்ஸை திருப்பி அனுப்பிச்சிட்டார் கவர்மெண்ட்டுக்கு, வெள்ளக்கார அரசாங்கத்துக்கு. அவர் எழுதுறாரு, கள்ளுக்கடை மறியல் எல்லாம் காங்கிரஸ் கட்சி காந்தி எல்லாம் நடத்துறதுனால இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் முழுக்க குடிக்க வருபவருடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால கள்ளுக்கடை திறந்தாலும் லாபத்துல ஓடாது. அதனால கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட லைசன்ஸை நாங்க திருப்பி அனுப்புறோம்னு 1922ல கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. குடிக்க ஆள் இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாரு. அது சுதந்திரத்துக்கு முன்னால நாட்டுல நல்லவங்க நிறைய இருந்த நேரம். இப்ப திமுக ஆட்சி, திராவிட மாடல், விடியா அரசு, விடியல் அரசு இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்பர் 1 குடிகார மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு நமக்கு நல்ல பேர் வந்து. எங்க இருந்தோம் எங்க இருக்கிறோம் பாருங்க. இதுல கள்ளச்சாராயத்துல செத்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய். ஒரு அம்மா வீட்டுக்காரர் டம்மு டம்மு டம்னு அடிக்குது. என்ன எதுக்குடா தண்ணி அடிக்க டெய்லி ஏன் டாஸ்மாக் போற, ஒரு நாளைக்கு அது கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வா, 10 லட்ச ரூபாய் கிடைக்கும் எனக்கு அப்படிங்குது. எப்படி இப்படி பொறுப்பு இல்லாம இருக்க அப்படின்னு புருஷனை திட்டு. தமிழ்நாடு அரசினுடைய சட்டங்களின்படி பணியில் இருக்கும் போது ஒரு காவலரோ ஒரு தொழிலாளியோ யாரோ இறந்துட்டா 2 லட்சம் ரூபாய் தான் நஷ்ட ஈடு. சிவகாசியில பட்டாசு தொழில் நடக்குது எங்க ஊர்ல. துரதிருஷ்டவசமா திடீர்னு ஒரு விபத்து நடந்துரும், 5 பேர் 10 பேர் செத்து போயிருவான். அவனுக்கு 2 லட்சம் தான் அரசாங்கம் தருது. தொழிலாளி வேலை செய்யறான், நாட்டுக்கு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி தர்றான். ஒரு மரம் ஏறுற தொழிலாளி நாட்டுக்கு ஒரு பொருளை தேங்காயை இறக்கி கொடுக்குறான், பனையை இறக்கி கொடுக்குறான். கட்டிட தொழிலாளி சாரம் கட்டி வேலை செய்யறான், 5 மாடி 10 மாடியில சாரம் கட்டி ஏறி பூசுறான், பெயிண்ட் அடிக்கிறான். ஏதோ தவறி விழுந்து துரதிருஷ்டவசமா இறந்துறான், 2 லட்சம். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சத்தேனா 10 லட்சம்.
கள்ளச்சாராயம் காய்ச்சறது சட்டவிரோதம். அந்த சாராயத்தை குடிக்கிறவன் சட்டவிரோதமான ஒரு செயலுக்கு துணை போறான்னு அர்த்தம். அப்ப சட்டவிரோதமா ஒரு காரியத்துக்கு துணை போறவனுக்கு 10 லட்சம் அரசாங்கம் கொடுக்கும். இந்த நாட்டுக்குன்னு ஒரு தொழில் செய்யறவன் தவறி விழுந்து இறந்துட்டான்னா அவனுக்கு 2 லட்சம் கொடுக்கும். அப்ப இனிமே இப்போ திருடர்கள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, திருடர்கள் தீர்மானம் அப்படின்னு போட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல. அவன் என்ன சொல்றான், சாராயம் குடிச்சு சட்டவிரோதமா செத்து போனா 10 லட்சம் தர்ற அரசாங்கம், திருடுறது சட்டவிரோதம் தான். ஆனா எங்க திருட்டு பசங்க சில பேர் தெரியாம கரண்ட்ல கை வச்சு செத்து போயிடறான், ஷாக் அடிச்சு போற வழியில ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுறான். அதனால அந்த திருடன் அவன் திருடும் தொழிலில் இருக்கும்போது செத்து போயிட்டு அவனுக்கும் 10 லட்சம் தரணும்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. ரெண்டு கரெக்ட் தானே? ரெண்டுமே சட்டவிரோதம் தானே? அப்ப திருடுறவன் தப்பு பண்ணிட்டா அவன் ஏதாவது மாத்தி அடிச்சு செத்து போயிட்டானா அவன் குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுன்னு தீர்மானம் போடுற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை வந்து. எப்படிப்பட்ட ஆட்சி தமிழ்நாடு நடந்துட்டு இருப்பாங்க. ஏன் இதை நான் வேதனையோட குறிப்பிடுகிறேன்னா, 40 MP நீங்க ஜெயிக்க வச்சிருக்கோம், நம்ம ஓட்டு போட்டிருக்கோம். இப்படி எல்லாம் ஆட்சி செஞ்சதுனால கடன் சுமை அதிகமா இருக்கு, குடிச்சுமை அதிகமா இருக்கு. ஒரு பத்திரிகையில கவர் ஸ்டோரி, 31 நாளில் 133 கொலைகள். எங்க கிராமத்துல இப்ப நாங்கெல்லாம் விளையாடுவோம் சின்ன வயசுல, கொலை கொலையா மந்திரிக்கா நிறைய நிறைய சுத்திவா அப்படிலாம் ஒரு விளையாட்டு விளையாடி இருக்கீங்களா? விளையாடிருக்கீங்களாக்கா? இன்னும் அந்த விளையாட்டு தான் விளையாடிட்டு இருக்கீங்க. இப்ப கொலை கொலையா முந்திரிக்கா, தினசரி ஒரு கொலை. எல்லா மாவட்டம், இந்த மாவட்டம் அந்த மாவட்டம் இல்ல, தென் மாவட்டங்கள் அப்படிதான், சென்னை அப்படிதான், இந்த பகுதி அப்படிதான். திருமாவளவன் சொல்றாரு, அண்ணன் திருமாவளவன் எனக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறாரு. அவருக்கே கூட்டணி, இந்தி கூட்டணியில் இருக்காரு. அண்ணன் ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமான அடுத்த கட்ட தலைவர், மிக பெரும் சமூக போராளி திருமாவளவனே சொல்றாரு எனக்கே பாதுகாப்பு இல்லை. ஜான் பாண்டியன் சொல்றாரு எனக்கே பாதுகாப்பு இல்லை. யாருக்கு ஏன் பாதுகாப்பு இருக்குங்க? எல்லா தலைவரும் எனக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதா இல்லையா? அச்சமா இருக்கு. போதைப் பொருள் நடமாட்டம் பல மடங்கு அதிகமாச்சுன்னு முதல்வரே சொல்றாரு. காவல்துறை அதிகாரிகள் கடுமையா நடவடிக்கை எடுக்கணுங்கிறார், எச்சரிக்கிறேங்கிறார். போதைப் பொருள் நடமாட்டம் கூடாது அரசாங்கம் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்துக் கொண்டு இதுல இருந்து தப்பிக்க முடியாம நாம இருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு ஆடம்பர அரசியல் நடக்குது. அம்பானி, அதானி, கார்பரேட் அரசியல் முழங்குறாரு ஸ்டாலின். போன ஜனவரி மாசம் 8ஆம் தேதி எந்த அதானியை எதிர்த்து திமுக அரசாங்கம் பேசுதோ, எந்த அதானியை எதிர்த்து ராகுல் காந்தி பேசினாரோ அந்த அதானியை வர சொல்லி 42,800 கோடிக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு தமிழ்நாடு அரசாங்கம். MOU, புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்ப ஒரு பத்திரிகையில சொல்றா, போன வாரம் அதானி குழுமம் சென்னைக்கு வந்தாங்க சார்ட்டர்டு பிளைட்ல.
தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு அரசியல் குடும்பத்தினுடைய வாரிசுகளை எல்லாம் சந்திச்சுட்டு போயிருக்காங்கன்னு கிசு கிசு வருது. உண்மையான தெரியல. 42,000 கோடி ரூபாய்க்கு அதானி குடும்பத்தோட அக்ரிமெண்ட் போட்டுட்டு நீங்க நரேந்திர மோடி கார்பரேட் ஆதரவாளர், நரேந்திர மோடி கார்பரேட் ஆதரவாளர், அம்பானி அதானி நீங்க பேசுறது அர்த்தம் இருக்கா? வெட்கமாக இல்லையான்னு கேட்க விரும்புறேன் திமுக. வெட்கமா இல்ல? 8 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு எந்த மூஞ்சியை வைத்துக் கொண்டு நீங்கள் மக்களை சந்திக்க? இவ்வளவு கடன் இருக்கிறதுனாலதான், இதுக்கு வட்டி கூட நீங்க கட்ட முடியாதனாலதான் மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க. என்னங்க பண்றது? நமக்கு வருமானம் 10,000 ரூபாங்க, மாசம் செலவு 20,000 25,000 ஆயிட்டு போகுது. அப்ப என்ன செய்வோம்? நகை அடகு வைப்போம், வச்சாச்சு. சின்ன சின்ன பொருட்களை விற்போம், வித்தாச்சு. காஸ்ட் கட்டிங் பண்ண முடியும், அதுக்கு காஸ்ட் கட்டிங் பண்ண முடியாது. ஆடம்பர அரசியல், ஊதாரி அரசியல். அப்ப ஏதாவது ஒரு இடத்துல வருமானத்தை கூட்டுறதுக்கு என்ன செய்யறது, என்ன செய்யறது யோசிச்சு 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 வெறி பிடிச்ச மாதிரி செய்வோம்ல, அதுதான் அரசாங்கம் செய்யுது. மின் கட்டணத்தை கூட்டு, பால் கட்டணத்தை கூட்டு, பேருந்து கட்டணத்தை கூட்டு, உள்ளாட்சிகள்ல வீட்டு வரியை கூட்டு, தொழில் வரியை கூட்டு. ஒரு அமைச்சர் அறிவிக்க விடுகிறாரு, தமிழ்நாட்டினுடைய மின் கட்டணம் குஜராத்தினுடைய மின் கட்டணத்தை விட குறைவானதுதான். குஜராத்தை விட தமிழ்நாட்டுல கூட இருக்கான் மின் கட்டணம், சாரி குறைவா இருக்கான். ஒரு அமைச்சர் சொல்றாரு, பொறுப்பற்ற அமைச்சரா இருக்கிறார். அவருக்கு நான் சொல்றேன், நீயும் குஜராத் மாதிரி மாதா மாதம் மின் கட்டண பில் எடுத்து பாரு. நீ 2 மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறதுனால நடுத்தர குடும்பங்கள்ல எத்தனை ஆயிரம் அதிகமா வாங்குற உனக்கே தெரியும். குஜராத்ல மந்த்லி ஒன்ஸ் பில்லு, இங்க 2 மாசத்துக்கு ஒரு பில்லு உண்டா இல்லையா? 2 மாச பில்ல மாத்தி நாங்க மாதாந்திர மின் கட்டுவோம் கொண்டு வருவோம்னு திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்களா இல்லையா? ஏன் கொண்டு வரல? அதனால ஒவ்வொரு மாதத்திலையும் இப்ப உங்களுக்கு அடுத்த தடவை பில்லு எப்படி 500 600 ரூபா கூடும், சாதாரணமா 1000 ரூபா வரைக்கும் கூடும் உங்க பில்லு. முன்னாலாம் மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும், இப்ப எலக்ட்ரிக் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்கும், மின் கட்டணத்தை பார்த்தாலே ஷாக் அடிக்கும். இப்படி எல்லாத்தையும் கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. தேர்தல் முடிஞ்சது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சது, மின் கட்டணத்தை கூட்டியாச்சு. உனக்கு தைரியம் தான் முன்னாலே கூட்டியிருக்கிறோமா இல்லையா? டீசலுக்கு விலை குறைப்பேன்னா திமுக, பெட்ரோலுக்கு விலை குறைப்போம்னா, சமையல் கேஸுக்கு மானியம் நாங்க வழங்குவோம்னு திமுக தேர்தல் அறிக்கையில இருக்கு. எதையும் செய்யலைங்க, எதையும் செய்யல. மாசத்துக்கு 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க, அதை கொடுத்துருக்காங்க. அதை கூட நாம என்ன சொல்றோம்? பெண்களுக்கு மாசம் 1000 கொடுத்துட்டு அக்கா கையில 1000 ரூபாய் கொடுத்துட்டு மச்சான் கையில 10,000 ரூபாய் பிடிங்கிட்டு போயிடுறீங்க. அக்காவுக்கு வீட்டுல 1000 ரூபாய் வருது, மச்சான் இப்ப டாஸ்மாக்ல 10,000 ரூபாய் கொடுத்துறாரு, முடிஞ்சு போச்சு. 9,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போகுது. இதை நான் குமாரபாளையத்துல சொன்னப்ப ஒருத்தர் சொன்னாரு, டெய்லி 700 ரூபாய் போகுது பண்ணாரு. ஒரு குடிமகன் அங்க உட்கார்ந்தார், டெய்லி 700 ரூபாய் போகுது பண்ணாரு. கூட்டி பார்த்தா 30 × 700 21,000 ரூபாய் கொடுக்குறாரு அவர், 10,000 இல்லை.
அப்ப இவ்வளவு கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இவ்வளவு பேரை குடிக்க வச்சு அந்த பணத்துல நடக்கிற வருவாயை வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்துகிற ஒரு ஆட்சி, இது எப்படி மக்கள் நலனை விரும்புற ஆட்சியா இருக்கும்? மக்கள் விரோத ஆட்சியா இருக்கும். பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல தாங்க எல்லா அணைக்கட்டும் கட்டினாங்க. காமராஜர் காலத்துல தான் எல்லா தொழிற்சாலைகளும் வந்துச்சு. தூத்துக்குடியில துறைமுகம் அப்பதான் வந்துச்சு, ஸ்பிக் நிறுவனம் அப்பதான் வந்துச்சு, சென்னையில ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி அப்பதான் வந்துச்சு, பெரம்பூர் கோச் ஃபேக்டரி அப்படிதான் வந்துச்சு, திருச்சியில பெல் அப்பதான் வந்துச்சு, சென்னையில ஐஐடி அப்பதான் வந்துச்சு. எல்லாம் காமராஜர் காலத்துல வந்ததுதான். எல்லா அணைக்கட்டுகளும் காமராஜர் காலத்துல தான் கட்டினது. வளர்ச்சிக்கான எல்லாம் வித்திட்டதெல்லாம் பெருந்தலைவர் காலத்துல தான் செஞ்சாங்க. ஆனால் அப்போதைய வளர்ச்சிக்கும் இப்போதைய வளர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம்? சாராயத்தினால வரக்கூடிய வருமானம் ஒரு பைசா இல்லாமல் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போனாரு காமராஜர். குடிக்கிறவன் காசு கொடுத்து இந்த தேசம் வளர வேண்டாம்னு முடிவு பண்ணார். அந்த வரி வருவாயில அவன் பாவத்துல நாம் இங்க தமிழ்நாடு வாழ வேண்டாம், தமிழ்நாடு நம்ம நேர்மையான வழியில போனார். இன்னைக்கு குடிக்கிறவன் காசு கொடுக்கறேன்னு அரசாங்கம் இயங்காது. நம்ம டாக்ஸ், குடிமகனுடைய டாக்ஸ் ரெவென்யூல தான் கவர்மெண்ட் இயங்குது. அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், பென்ஷன் எல்லாமே டாஸ்மாக் ரெவென்யூல தான் போகுது. அப்படி ஒரு நிலையில இருக்கணும்னு நினைக்கிறேன். நிதி நிலைமை அவ்வளவு மோசமா இருக்கு. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லுவேன். இதுக்கு நேர் மாறாக மத்தியில ஒரு நேர்மையான ஆட்சி நடக்கும். நேர்மையான ஆட்சி. 500 ரூபாய் பணம் நமக்கு பெருசா தெரியுது. இந்த மகுடஞ்சாவடியில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கு உங்களுக்கு நினைவூட்ட விரும்புறேன். இது வரைக்கும் 34 தவணை ஐயா நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான 2000 ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறாரு. 68,000 ரூபாய் ஒவ்வொரு விவசாயியும் நீங்க வாங்கியிருக்கணும். இந்த மகுடஞ்சாவடியில வாங்கியிருக்கோம். 34 தவணைகள் கொடுத்திருக்காரு. 68,000 ரூபாய் கொடுத்த மகாராஜா நமக்கு பெருசா தெரியல, 500 ரூபாய் கொடுத்த புண்ணியமா நமக்கு பெருசா போயிட்டான். இந்த மகுடஞ்சாவடியில மாத்திரம் எத்தனை பேருக்கு பிரதமரின் இலவச வீடு 2,40,000 ரூபாய் கிடைச்சதுன்றத மாவட்ட தலைவர் பட்டியல் வச்சிருக்கார் சுதீர் முருகன். மகுடஞ்சாவடியில மட்டும், மகுடஞ்சாவடியில மட்டும் முன்னாலே இலவச வீடு கொடுத்தாங்க ஒரு கால காங்கிரஸ் காலத்திலையும். ஒரு வருஷத்துக்கு ஒரு நகரத்துக்கே ஒரு வீடு கிடைக்கும். இப்பயும் இலவச வீடு தர்றாங்க. ஒரு கிராமத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 10 வீடு 20 வீடு கிடைக்கும். முன்னால இலவச வீடு யார் வேணும்னாலும் கொடுப்பாங்க. நரேந்திர மோடி பிரதமராக வந்த பின்புதான் அவர் செய்த முடிவு, இலவச வீட்டை அந்த வீட்டின் பெண்மணி பெயருக்குத்தான் நான் கொடுப்பேன் என்று பெண்களுக்கு எம்பவர்மெண்ட் கொடுத்த ஒரே பிரதமர் நரேந்திர மோடி. இன்னைக்கு இலவச வீடு அக்கா தான் வாங்க முடியும், ஐயா வாங்க முடியாது. ஏன்னா இவர் வாங்கி டாஸ்மாக் அடகு வச்சுட்டு போயிடுவார் வீட்டை. அந்த அக்காட்ட கொடுத்தா அது பிள்ளைகளுக்கு போகும், வாரிசுகளுக்கு போகும், அட்லீஸ்ட் அந்த குடிகார புருஷனுக்காவது போகும். அவனுக்கே தேவைன்னா கூட அந்த அக்காட்ட வீடு இருந்தா பத்திரமா இருக்கு. வீடு கேஸ் சிலிண்டர் இல்லாத வீடு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மகுடஞ்சாவடியில உஜ்வாலா அதுக்கு பேரு. உஜ்வாலால கேஸ் சிலிண்டர் வாங்கல, எங்க வீட்டுல கேஸ் இல்ல, அப்படி யாராவது இருக்குமா? அப்படி யாராவது இருந்தா இந்த மேடையிலே வந்து பதிவு செய்யுங்க. மாவட்ட தலைவர் உங்களுக்கு வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு என்று சொல்லி அமர்ந்திருக்கிறது தான் மாவட்ட தலைவர் இருக்கிறார், வாங்கி தருவாங்க. உஜ்வாலா, இலவச கழிப்பறை, ரோட் சைடுல உட்கார்ந்து பூ கட்டி விற்கிறவங்களுக்கும், சாலை ஓரமா தள்ளுவண்டி நடத்துறவங்களுக்கும், சாலை ஓரத்துல செருப்பு தைக்கிற சாதாரண தொழிலாளிக்கும் கூட 10,000 ரூபாய் வங்கி கடன். நீங்க வங்கி கடன் கேளுங்க, எந்த மேனேஜர் மறுத்தாலும் bjp வந்து சொல்லு. சாலையோர வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய் வங்கி கடனை எந்த வங்கியும் மறுக்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காரு நரேந்திர மோடி. அந்த சாலையோர தொழிலாளி அவன் வாங்கிய 10,000 ரூபாய் கடனை கட்டாட்டி அதுல 75% இந்த நரேந்திர மோடி கட்டுவான் வங்கிக்குன்னு அவர் கேரண்டி கொடுத்திருக்கிறாருங்க. Modi guarantee 75% central government will bear the loan. 10,000 கட்டிட்டானா 20,000 கொடு, 20,000 கட்டிட்டானா 1 லட்சம் கொடு. இன்னைக்கு எவ்வளவு ஏழை குடும்பங்கள்ல பயன்பெற்றுக்க தெரியுமா உங்களுக்கு? பல இடங்களை போய் பாருங்க, எங்க குடும்பத்துல ஆதரவே இல்லாத பெண்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உதவி வங்கியே வந்து உதவி செய்வது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கு. ஒரு ஏழையின் கண்ணீரை துடைப்பது என்பது சாதாரணம் இல்லை. அப்படி போகலையே. மணிப்பூருக்கு பிரதமர் போனாரா? பிரதமர் போனாரா? மணிப்பூருக்கு நரேந்திர மோடி போனாரா? கேள்வி கேட்கிறானே, எவ்வளவு சத்தம் போடுறான் பார்லிமெண்ட்ல. கள்ளக்குறிச்சிக்கு ராகுல் காந்தி வந்தாரா? கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் வந்தாரா? ஸ்டாலின் வந்தாரா கள்ளக்குறிச்சிக்கு? கள்ளக்குறிச்சிக்கு சென்னைக்கு எவ்வளவு தூரம் ஐயா? கார்ல வந்தா 3 மணி நேரம், 3.5 மணி நேரத்துல வந்துடலாம். மணிப்பூருக்கு பிரதமர் போனாரான்னு கேட்கிற திமுக ஸ்டாலின் கள்ளக்குறிச்சிக்கு நீ ஏன் வரலன்னு கேட்கிற கேள்விக்கு பதிலே இல்லையே. வேங்கை வயல்ல அந்த குடிநீர் தொட்டியில அசுத்தத்தை கலந்தவனை இன்னும் கண்டுபிடிக்க முடியல உங்களால. வேங்கை வயல்ல அந்த சமூக அநீதியை செய்தவன் யார் என்பதை உங்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல, சட்டத்தின் முன்னால் நிறுத்த முடியல. அப்படி செய்ய முடியாத அரசுக்கு தான் அண்ணன் திருமாவளவன் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கு. வரக்கூடிய தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். உள்ளாட்சி தேர்தலும் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தலும் வரப்போகுது. இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு, ரெண்டுமே நடந்துரும். இந்த இரண்டிலுமே தமிழக வாக்காளர்களுக்கு, சங்ககிரி சட்டமன்ற வாக்காளர்களுக்கு ஒரு கடமை இருக்கு. தமிழ்நாட்டை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாதீங்க. சங்ககிரியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கும் ஒரு கடமை இருக்கு. இந்த தேர்தலுடைய வெற்றி தோல்வியை மறந்துருங்க. சங்ககிரி சட்டமன்றத்திற்குள்ள அத்தனை வீடுகளுக்கு நாம போவோம், அத்தனை விவசாயிகளையும் தொடர்பு கொள்வோம், அத்தனை வியாபாரிகளை தொடர்பு கொள்வோம், அவ்வளவு சகோதரிகளையும் நாம சென்று சந்திப்போம். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறை, போக்குவரத்து, தெருவோரத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாரையும் சந்திப்போம். நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சியை பற்றி எடுத்துச் சொல்வோம்.
இந்த சட்டமன்றத்தில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது ஒன்றுதான் நமது ஒற்றை இலக்கு என்பதை நாம் திரும்ப திரும்ப இந்த மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்வோம், வாக்காளருக்கு எடுத்துச் சொல்வோம். நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சங்ககிரியில் இருந்து ஊதப்படுகிற சங்கு தாமரை சங்காக, நரேந்திர மோடிக்கான வெற்றி சங்காக அது ஊதப்படும் என்பதை நாம் நிரூபிப்போம். அதே நேரத்தில் அது திமுகவுக்கான சங்காகவும் இருக்கும் என்பதை நாம் நிரூபிக்கிறோம். இந்த சங்ககிரி தேர்தல் அப்படி ஒரு புரட்சி எடுத்துக்கணும். என் வாழ்க்கை காலத்துல என் கண்ணு முன்னால இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஒரு அங்குலமாவது நான் உயர்த்தி விட்டுத்தான் செத்து போவேன்னு உறுதிமொழி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டால் கட்சி எங்கே உச்சத்துல போய் நிற்கும். ஏன்னா இவ்வளவு அர்ப்பணிப்பு உள்ளம் படைத்த உழைப்பு கொடுக்கிற ஒரு தொண்டர் பலமுள்ள இன்னொரு கட்சி இந்தியாவிலே இல்ல. அதெல்லாம் மணி டிரிவன் பார்ட்டிஸ். பணம் தான் அந்த கட்சிகளை இயக்கிக் கொண்டே இருக்கு. மணி தான் பேட்டரி. பாரதிய ஜனதா கட்சியை பணம் இயக்கல, தேசபக்தியால இயங்கிக் கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தேசபக்தி தான் பேட்டரி. அதனால அந்த எண்ணத்தை நாம திரும்ப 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 மக்கள்கிட்ட சொல்லி நாம் உள்ளாட்சி தேர்தலையும் வெற்றி பெறுவோம், சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெறுவோம். பாரதிய ஜனதா கட்சி கோட்டையில் அமர்கிற நாள் வெகு விரைவில் வரத்தான் போகும். அந்த தேதியில இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் எம்எல்ஏ இருக்க போறாங்க, மந்திரியா இருக்க போறாங்க. அண்ணன் KP Ramalingam அண்ணன் தமிழ்நாட்டினுடைய மிக மிக முக்கிய மந்திரியாக இருக்க போறார் அவர். அதனால நாம ஏதோ வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம் இல்லை. வெற்றி என்பது, தோல்வி என்பது தள்ளி போடப்பட்ட வெற்றி, அவ்வளவுதான். நமக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கே தவிர நாம் தோல்வி அடையவில்லை. எப்போது இந்த சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் நம்முடன் இருக்கிறார்கள் என்பது நமது எதிரிகளுக்கு தெரிந்ததோ அப்போதே அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. மதுரையில் இல்லைங்க, ஜெயிச்சவன் லட்டு கொடுக்கல. ரெண்டாம் இடத்துல வந்த நம்மால் வீடு வீடா போய் லட்டு கொடுத்தாங்க. பத்திரிகையாளர் கேட்டார், யாருங்க ஜெயிச்சது, சிபிஎம் பிஜேபியான்னு பத்திரிகையே சந்தேகம் வந்துருச்சு. என்ன நம்மால் கொண்டாடுறான் பட்டாசு போட்டு. அதனால அப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு நமக்கு என்றும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் களம் காண்போம். இங்க வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத் மாதா கி.